Hi friends, Karthika Deepam serial எபிசோட தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அபிராமி மீனாட்சி வந்து கோயிலில் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஐயர்கிட்ட சொல்கிறாங்க, என் பையனோட கல்யாணம் இப்படி பாதிலே நின்று போச்சுது, அதனால ஒரு நல்ல நாள் குறித்து கொடுங்க, அவனுக்கு கல்யாணம் வைக்கணும் அப்படிங்கவும் ஐயரும் சொல்கிறாங்க, நாளைக்கு நல்ல நாள் தாம்மா, நீங்கள் அன்னைக்கே வந்து கல்யாணம் வச்சுக்கலாம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே அபிராமி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, நாளைக்கே கார்த்தியோட தீபாவோட கல்யாணத்தை வச்சிடணும் அத்தை, இதுக்கு பிறகு தள்ளி போட்டுட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கும்போது, ஆமாம் மீனாட்சி நீ சொல்கிறது கரெக்டு தான், நாளைக்கு இந்த கல்யாணத்தை நடத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அவங்க சக்தி வந்து ஓடி வந்து இவங்க மேலே இடிச்சிருந்தாங்க. அப்போ என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னை வந்து சில ரவுடிங்கெலாம் துரத்திட்டு வராங்க, தயவு செய்து என்னை காட்டி கொடுத்துடாதீங்க, நாங்கள் நாங்கள் ஒளிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ சில ரவுடிங்கெல்லாம் வராங்க. இங்கே தானடா வந்தா வேற எங்கேயும் போயிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டு கோயிலை போட்டு அவங்க தேடுறாங்க. ஆனாலும் சக்தி கிடைக்காதனால அவங்க போயிருந்தாங்க. போனதுக்கு அப்புறமா வந்து சக்தி வராங்க. வந்ததுமே என்னை வந்து நீங்கள் காட்டி கொடுக்காம இருந்ததுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பி போயிருந்தாங்க. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, அன்னைக்கு மைதிலிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்ல, அப்போ இவங்க தான் வந்து மைதிலிக்கு வந்து ஊசி போட்டாங்க, ஆனால் இன்னைக்கு ஏதோ அவசரமாக இருக்கனால அவங்க போயிட்டாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லவும், அப்போ ஒரு பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இவங்க தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க, நான் கூட கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு விபூதி எடுத்துக்கொண்டு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லவும், அப்படியாம்மா அப்படின்னு சொல்லி அபிராமி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து ஆனந்த் ரோட்ல நின்று ஃபோன் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே துங்கா வராங்க. துங்க வந்ததுமே என்ன ஆனந்த் நல்லா இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா சார் நான் நல்லா இருக்கிறேன், எங்க இங்க வந்திருக்கிறீங்க அப்படிங்கவும், ஒரு முக்கியமான விஷயம் அதான் அங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசுறாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும் போது, என்னங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்க, நம்ம வீட்டுக்கு வராம போனா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வந்து துங்காவை வற்புறுத்தி தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்போ வந்து கீதா பாத்துருந்தாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவன் எங்க வந்திருக்கிறான், இவன் கண்ணை மட்டும் பார்த்தோம்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு கீதா வந்து நேரா ரூம்ல போய் அவங்க ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப அபிராமி வந்து ஆனந்திட்ட கேட்கறாங்க, இவங்க யாருப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா நான் பெங்களூருக்கு வந்து நான் பிசினஸ் விஷயமா போனோம்ல, அப்ப இவர் வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணாருமா, சொல்ல போனா அங்க பெரிய ஆளா இருக்கிறாரு அப்படிங்கவும் அப்படியான்னு சொல்லிட்டு அபிராமியும் துங்காவும் வந்து அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப வீட்டில் உள்ள எல்லாரையும் வந்து ஆனந்த் வந்து அறிமுகப்படுத்தி வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப அபிராமி வந்து சொல்றாங்க, எங்க தீபாவை கண்ணில் போய் தீபாவை அழைச்சிட்டு வா, இவர்கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கணும்னு சொல்லவும் மீனாட்சியும் வந்து தீபாவை அழைக்கணும்னு சொல்லிக்கிட்டு நேரா வராங்க. அப்ப கீதா வந்து ரெஸ்ட் ரூம்ல போய் ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப அங்க மீனாட்சி வந்து கேக்குறாங்க, என்ன தீபா ரெஸ்ட் ரூம்ல இருந்துட்டு இருக்கிறியா, ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவர்கிட்ட உன்னை அறிமுகப்படுத்தி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு அத்தை வந்து உன்னை வர சொன்னாங்க வா அப்படிங்கும்போது, இல்லக்கா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நீங்க போங்க, எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கவும், சரி பரவாயில்ல நான் அத்தைகிட்ட சொல்லிடுது அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து கீழே வந்து சொல்றாங்க, அத்தை தீபாவுக்கு வந்து உடம்பு சரியில்லையா, அவளால வர முடியாது அப்படிங்கும்போது அப்போ துங்கா சொல்றாங்க பரவாயில்ல அப்படிங்கவும், அப்போ வந்து அவங்க கார்த்தியும் தீபாவையும் தான் பார்க்காம போறாரு அப்படிங்கும்போது அடுத்த தடவை வரும்போது நான் பாத்துக்கிட்டது அப்படின்னு சொல்லிட்டு துங்கா வந்து அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்ப அபிராமி சொல்றாங்க, என்னங்க இவ்வளவு தூரம் வந்துட்டு சாப்பிடாம போனா எப்படியாக்கும் அப்படிங்கும்போது, பரவாயில்லம்மா நான் அடுத்த தடவை வரும்போது சாப்பிட்டுக்கிட்டது அப்படின்னு சொல்லிட்டு துங்கா வந்து கிளம்பிருந்தாங்க. இதை பார்த்துட்டு கீதா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க.
நல்ல வழியா இங்கிருந்து போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்ப எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதனால நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பவும் அப்ப ஆனந்த் வந்து கேக்குறாங்க, முக்கியமான வேலைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே, என்ன முக்கியமான வேலை அப்படிங்கவும் அப்ப வந்து துங்கா வந்து ஒரு கவர் எடுத்து கொடுக்குறாங்க. இந்த கவர்ல வந்து ஒரு பொண்ணோட போட்டோ இருக்குது, இந்த பொண்ணை தேடி தான் நாங்க அலைஞ்சிட்டு இருக்கிறோம், எங்கேயுமே கிடைக்கல அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி நானும் வந்து தேடி போய் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ அந்த போட்டோவை கொடுத்துட்டு அவங்க துங்கா அங்கிருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா ஆனந்த் வந்து அந்த போட்டோவை எடுத்து பாக்குறாங்க. பார்த்தோம்னா தீபாவோட போட்டோவா இருக்குது. இதை பார்த்ததுமே ஆனந்த் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது தீபாவோட போட்டோவா இருக்குது, எதுக்காக இவர் தீபாவை தேடிட்டு இருக்கிறாரு, ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சக்தியை தான் காட்டுறாங்க. சக்தி வந்து எஃப்எம் ரேடியோ ஆஃபீஸுக்கு வராங்க. வந்ததுமே வந்து என்ன மேடம் தீபாவை பற்றின ஏதாவது விஷயம் தெரிஞ்சிச்சான்னு கேட்கும்போது ஆமாம் இவர் தான் வந்திருக்கிறாரு, இவர்கிட்ட விசாரிச்சுக்கோங்க அப்படிங்கும்போது அப்போ அவங்க ஒருத்தர் இருக்கிறாங்க. அப்போ சக்தி கேட்குறாங்க, என்னங்க தீபாவை பற்றின உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரியுமா அப்படிங்கும்போது எனக்கு பெரிய அளவில் தெரியாத, நான் தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாங்க. தீபாவோட ஹஸ்பண்ட் பேர் வந்து கார்த்தி, அவங்களோட வீடு வந்து அடையாறில் இருக்குன்னு தெரியும், ஆனால் வந்து எந்த வீடுலாம் எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்ச விவரத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இதுக்கு மேலே எனக்கு தெரியாது, இதை வச்சு உங்களை கண்டுபிடிக்க முடிஞ்சால் கண்டுபிடிச்சிருங்க அப்படிங்கவும் அப்போ சக்தி சொல்கிறாங்க, பரவாயில்ல இது வரைக்கும் எனக்கு சொல்லியிருக்கிறீங்களா, இதை வச்சு நான் எப்படியாவது கண்டுபிடிச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து பார்த்தோம்னா நேராக கார்த்தியோட வீட்டுக்கு வந்துருந்தாங்க. கார்த்தியோட வீட்டுக்கு வந்ததுமே அவங்க ஐஸ்வர்யாவை பார்க்குறாங்க. அப்போ ஐஸ்வர்யா கேட்குறாங்க, நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் வந்து கார்த்தி சாரை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன் ஏதாவது முக்கியமான விஷயமானு கேட்கும்போது ஆமாம் முக்கியமான விஷயம் தான் அப்படிங்கவும் ஏன்ட்ட சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் கார்த்தி சார்கிட்ட தான் சொல்லுவேன் அப்படின்னு சக்தி சொல்லும் போது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நாங்கள் எல்லாரும் கூட்டு குடும்பமாக தான் இருந்துட்டு இருக்கிறோம், அதனால வந்து நீ உண்மையை சொல்லு அப்படிங்கும்போது அவங்களும் வந்து சொல்லியிருந்தாங்க, தீபா என்கிட்ட தான் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்லியிருந்தாங்க. இதை கிட்டதுமே ஐஸ்வர்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோடு எடுத்துட்டு போறாங்க. அடுத்தது அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.